நம்ம சேனலில் ஒரு மாங்காய் இஞ்சி ஊறுகாய் தான் செய்ய போகிறோம். இது வந்து மாங்காய் மாதிரி வாசனை அடிக்கும் இந்த இஞ்சி. இல்லை நம்ம சாதாரணமாக யூஸ் பண்ணுற இஞ்சி மாதிரி இருக்காது. உடச்சா பாருங்கள், அப்படியே மாவு மாதிரி. மோந்து பார்த்தோம்னா வாசனை மாங்காய் மாதிரி கம கமன்னு வாசனையாக இருக்கும். இதை வச்சு தான் ஒரு ஊறுகாய் செய்ய போகிறோம். நான் அது அரை கிலோ வாங்கியிருக்கிறேன். இப்படி தோல் சீவிட்டு க்ளீன் பண்ணிட்டு கழுவிட்டு ஈரம் இல்லாமல் உணர்த்திட்டு அப்புறம் காய் சீவுறதில் சீவணும். அதை செஞ்சு சீவிட்டு பார்க்கலாம். இதை எப்படி அந்த மா இஞ்சியை நல்லா சீவி எடுத்துட்டேன். இந்த பெரிய கன்று இருக்குது பாருங்கள், இதில் தான் சீவணும். சின்னதில் சீவக்கூடாது, பெருசாக இருக்கிறதுல தான் சீவி எடுத்துக்கணும். சீவி எடுத்துட்டேன். இப்போ கடாய் அடுப்பில் வச்சுட்டேன். அதில் இதுக்கு ஒரு பொடி நுணுக்கிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சு வரும். கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ அரை ஸ்பூன் வெந்தயம். இது கொஞ்சம் செவர வறுத்துக்கலாம். வெந்தயமும் நல்லா செவந்துட்டு இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் மிளகா வறுத்து தான் அரைக்க போகிறேன். நீங்கள் வேணால் தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகா வறுத்து மிளகாயும் வறுத்து எடுத்தாச்சு. ஒரு 150 போல் எண்ணெய் விட்டுருக்குறேன். அதில் ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சோன்னா ஒரு துண்டு பெருங்காயம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு, பெருங்காயமும் நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இப்போ துருவி வச்ச இஞ்சி போட்டுக்கலாம். எண்ணெய் இன்னும் கொஞ்சம் பத்தலை. ஊறுகாய்க்கே எண்ணெய் தான். நான் இன்னும் ஒரு 50 எண்ணெய் ஊற்றிக்கிறேன். தேவையான உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் நல்லா இஞ்சி கொஞ்சம் நல்லா வேகட்டும், வதங்கணும். இஞ்சி நல்லா வதங்கிட்டு ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவு புளி ஊற வச்சுருக்கேன், அதை கரைச்சி ஊற்றிக்கலாம். இதில் வந்து புளிப்பு இருக்காது இந்த இஞ்சியில். ஆனால் மாங்காய் வாசனை அடிக்கும், புளிப்பு இருக்காது. இதெல்லாம் இதிலேருந்து கொஞ்சம் எடுத்துட்டேன். திரும்ப வச்சுருந்த மிளகாத்தூள் எல்லாத்தையுமே போட்டுக்கிறேன். இது அடிக்கடி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். எண்ணெயெல்லாம் லேசாக இன்னும் நல்லா பிரிஞ்சு வரும் எண்ணெயெல்லாம். அது வரைக்கும் சிம்மிலே கொஞ்ச நேரம் இருக்கட்டும். பாருங்கள், எங்கே பார்த்தாலும் எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு வருது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு வச்சாலும் எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். இதை வந்து நம்ம ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணணும். அப்படி போடும்போது ஊறுகாய்க்கு மேலே எண்ணெய் இருக்கணும். நீங்கள் நல்லெண்ணெயை வெறுமனமே காய்ச்சாமலே ஊற்றி வைக்கலாம். அதுமாரி ஊறுகாய்க்கு மேலே எண்ணெய் இருந்தால் தான் ஊறுகாய் சீக்கிரம் வீணாக போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு வருது பாருங்கள். ஸ்டவ்வை நான் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த ஓரத்துலலாம் அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வருது. ஆற வச்சுட்டு ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃபுல்லாக இருக்கணும் ஊறுகாய்க்கு. இந்த இஞ்சி ஊறுகாயை நான் பாட்டிலில் போட்டு எடுத்து வச்சுட்டேன். இல்லை, நான் இன்னும் கொஞ்சம் எண்ணெயும் விட்டுருக்குறேன். இது நல்லா எவ்வளோக்கு எண்ணெய் இருக்கோ அவ்வளோதுக்கு சீக்கிரம் ஊறுகாய் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சு 6 மாதம் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம், வீணாகவே போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.